எறும்பும் வெட்டுக்கிளியும் கதை. ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊருல ஒரு சுறுசுறுப்பான எறும்பும் அதோட குடும்பமும் வாழ்ந்து வந்தாங்க. அதே ஊருல அந்த எறும்புக்கு பக்கத்திலேயே ஒரு வெட்டுக்கிளி இருந்தது. நோகாம நொங்கு எடுக்கணும் வாங்க, அது மாதிரி வாழ்க்கையில உழைக்காம கஷ்டப்படாம எல்லாத்தையும் அனுபவிக்கணும் நினைக்கிற டைப்பு அது. எப்பையும் செல்போன், ஆடல் பாடல், ஆனந்தம். இதுதான் வெட்டுக்கிளியின் வாழ்க்கை. ஆனா எறும்பு குடும்பம் அப்படி கிடையாது. கஷ்டமுகிறது யாருக்கும் வரலாம். அதனால அந்த நேரத்தை சமாளிக்க நல்லா இருக்கும் போதே உழைச்சு சேமிக்க பழக்கப்பட்டது. இப்படி எறும்போட கடின உழைப்பை பார்த்து கேலி செய்தது நம்ம உழைக்காமல் சாப்பிடற ராஜா ஆடல் பாடல் மன்னர் வெட்டுக்கிளி. நாட்கள் கடந்தது. வசந்த காலம் முடிந்தது. குளிர்காலம் தொடங்கியது. எங்கு பார்த்தாலும் ஒரே பனி. புல் செடி எல்லாம் வாடிப் போயிருச்சு. ஆடல் பாடல் மன்னன் வெட்டுக்கிளிக்கு சாப்பாடு எங்கேயும் கிடைக்கல. பாவம் பசியில துவண்டு போயிருச்சு. அப்பதான் எறும்பு சொன்னது ஞாபகம் வந்தது. கஷ்ட காலத்துக்கு சேர்த்து வைத்திருக்கணும்னு. ஆடல் பாடல் மன்னன் வெட்டுக்கிளி கண்ணில கண்ணீர். அப்படியே சாக வேண்டியதுதான் நினைக்கிறப்ப எங்கேயோ பாடல் சத்தம். தடுமாறி தடுமாறி போய் கதவை தட்டியது. கதவு திறந்தது. திறந்தது யார்னு பார்த்தா எறும்பு தன் குடும்பத்தோடு ஆடி பாடி சாப்பிட்டு இருந்தாங்க. வெட்டுக்கிளியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த எறும்பு அதை உள்ள கூட்டிட்டு போய் அனல் மூட்டி குளிர்காய வைத்து சாப்பிடக் கொடுத்தது. தன்னுடைய தவற்றை அப்பதான் வெட்டுக்கிளி உணர்ந்தது. இனிமே நான் எப்போதும் ஆடல் பாடல்னு இருக்க மாட்டேன், உழைத்து எதிர்காலத்துக்கு சேமித்து வைப்பேன்னு சொல்லுச்சு. அப்புறம் என்ன, இரண்டு பேரும் தோஸ்த் ஆயிட்டாங்க. கதை சொல்லும் செய்தி: உழைக்கிற நேரத்தில் உழைக்கணும், எந்நேரமும் ஆடல் பாடல் வாழ்க்கையல்ல. உழைக்கும் நாம் எதிர்காலத்துக்கு சேமித்து வைக்கணும்.